இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சீரியல் நடிகை ஆலியா மானசா பாகுபலி படத்துல வர தேவசேனா பாணியில அம்பு விட்டதா அவங்களோட கணவர் குறும்புத்தனமாக பேசின காணொளி தற்பொழுது இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. ராஜாராணி தொடர்ல அறிமுகமாகி தொழில் மற்றும் சொந்த வாழ்க்கையிலையும் ஜெயிச்சிட்டு வரவங்க தான் ஆலியா மானசா. ராஜாராணி தொடர்ல தனக்கு ஜோடியா நடிச்ச சஞ்சீவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சின்னத்திரை பிரபலங்கள்ல இந்த ஜோடிகள் தான் டாப்ல இருக்காங்க. தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் மற்றவங்களுக்கு சிறந்த உதாரணமா இருக்கிற இவங்களுக்கு தற்பொழுது 2 குழந்தைகள் இருக்காங்க. இனியா தொடர்ல முதன்மை கதாபாத்திரத்துல ஆலியா மானசா நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த சீரியல் சில மாதங்களுக்கு முன்னாடி முடிவடைஞ்சிருந்தது. அதை தொடர்ந்து ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு வர சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியில நடுவரா பங்கேற்றுட்டு வராங்க. இந்த நிலையில தற்பொழுது ஆலியா மானசா ஜீ தமிழ்ல அண்மையில ஆரம்பிக்கப்பட்ட பாரிஜாதம் அப்படின்ற தொடர்ல நடிச்சிட்டு வராங்க. இந்த தொடர்ல காது கேட்காத ஒரு நபரா நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த தொடருக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு காணப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில பாகுபலி திரைப்பட தேவசேனா பாணியில அம்பு விட்டு ஆலியா மானசா தன்னோட சமூக வலைதள பக்கத்துல தற்பொழுது வெளியிட்டிருக்க காணொலி இணையதளத்துல லைக்குகளை குவிச்சிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.